அதிமுக திமுக இந்த ரெண்டு குதிரை மேல ஏறி சவாரி செய்யறவங்க மட்டும்தான் எம்எல்ஏ எம்பி ஆக முடியும். அதாவது ஆரம்ப காலத்துல பாமக வரும்போது இண்டிவிஜுவலா நின்னு 4 தொகுதி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களால இண்டிவிஜுவலா ஜெயிக்கவே முடியல. இவங்க ரெண்டு பேரும் கூட யாரு கூட இருந்தாதான் ஜெயிக்க முடியும். விஜயகாந்த் இண்டிவிஜுவலா ஒன்று ஜெயிச்சாரு, அதுக்கப்புறம் அவரால் முடியவே இல்லை. திரும்பி ஏடிஎம் கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் அவர் எதிர்கட்சி தலைவரானாரு. காங்கிரஸ் தனியாகவும் நின்று பார்த்துட்டாங்க, இருந்த ஓட்டை விட 2% குறைஞ்சு போச்சு. அப்ப கம்யூனிஸ்டுக்கெல்லாம் இப்ப ஓட்டே இல்லை.
இப்போ நேஷனல் லெவலில் காங்கிரஸ் இருக்கான்றதே தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்ப என்னன்னா, நீ கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ஓட்டே இல்லை, குறைஞ்சு போச்சு. இல்ல இவங்கெல்லாம் வந்து திமுகன்ற ஒரு மாயை, அதிமுகன்ற மாயையோட டிராவல் பண்ணும் போது அவங்க ஒரு எம்எல்ஏ 4 எம்எல்ஏ ஆகுறாங்க. விடுதலை சிறுத்தைக்கும் அதே தான்.
இப்போ சிபிஎம்ல இருந்து சண்முகம் வந்து டக்குன்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பிட்டு போட்டாரு,
அதெல்லாம் அரசியல்.
ஒரு கூட்டணி இல்லைன்னா வெற்றி பெற முடியாது திமுக வாழ்னாரு.
ஆமா ஜூடு,
அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை நாங்கள் அந்த கூட்டணியில தான் இருப்போம்னாரு, எக்ஸ்ட்ரா சீட்டுக்கு போடுறாரு.
அதாவது இதெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்லாம் வந்து வெளியே போச்சுன்னா திமுக கவலவே படாது.
அது என்ன இப்போ கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு என்ன?